பழனி முருகன் கோவிலுக்கு சுவாமி தரிசனம் செய்துவிட்டு தாராபுரம் நோக்கி காரில் பயணம் செய்து கொண்டிருந்த போது நின்று கொண்டிருந்த பயணியர் ஆட்டோவின் மீது மோதி மூன்று பேர் படுகாயம். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே உள்ள மணக்கவுடு பகுதியில் பழனி முருகன் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்துவிட்டு தாராபுரம் நோக்கி வந்து கொண்டிருந்த ஆம்னி கார் மணிக்கவுடு பகுதியில் நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்பதற்காக கோவை சாய்பாபா காலனி பகுதியைச் சேர்ந்த வெள்ளைச்சாமி, காளியம்பாள், சத்யா ஆகிய மூவரும் கோவை கிளம்புவதற்காக தாங்கள் பயணம் செய்து வந்த ஆட்டோவில் ஏறி தயாராகி கொண்டிருந்த போது பழனியில் இருந்து வேகமாக வந்த ஆம்னி கார் நின்று கொண்டிருந்த ஆட்டோவின் மீது மோதியதில் காளியம்மாள், வெள்ளைச்சாமி, சத்யசாய்பாபா ஆகிய மூன்று பேரும் படுகாயமடைந்து தாராபுரம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் மூவரையும் பரிசோதனை செய்த மருத்துவர்கள் மேல் சிகிச்சைக்காக திருப்பூர் தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இச்சம்பவம் குறித்து ஆலங்கியம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பழனி பாத யாத்திரை சென்று ஊர் திரும்பிக் கொண்டிருந்த போது விபத்து ஏற்பட்டது முருக பக்தர்களிடம் பெரும் சோகத்தையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. திருப்பூர் மாவட்டத்திலிருந்து செய்தியாளர் சாய் பிரபாகரன்.